வணக்கம், Balachandran பேசுகிறேன். ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கும் முன்பாக, 1.5 ஆண்டுகள் நினைக்கிறேன், நடந்த ஹரியானா தேர்தலை பற்றி இன்னைக்கு ஒரு பெரிய பிரஸ் மீட் வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. எந்தெந்த விதத்தில் வாக்குகள் திருடப்பட்டன அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஒவ்வொரு 8 வாக்கிலும் ஒரு வாக்கு வந்து போலியான வாக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆதாரங்களை வந்து கொடுத்திருக்கிறார். லட்சக்கணக்கான வாக்குகள் எப்படி வந்து திசை திருப்பப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு சொல்லியிருக்காரு. இப்ப முதல் முதல்ல இது மாதிரி இவர் வந்து ஆதாரங்கள் கொண்டு வந்த போது எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொன்னாங்க, நீங்க அபிடவிட் தாக்கல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது அபிடவிட் தாக்கல் பண்ண வேண்டிய தேவை சட்டப்பூர்வமா கிடையாது. அதனால ராகுல் காந்தி சொன்னாரு, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி, மக்கள் மன்றத்துல என்னுடைய புகார் கொடுத்துட்டேன், ஆதாரத்தோடு கொடுத்துட்டேன், இனிமே செய்ய வேண்டியதை நீங்க பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க அவர் கொடுத்ததுல 2 தப்பு இருந்தது, தவறான தகவல்கள். அதாவது ஒரு தகவல் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு, ஒரே பெண்மணி வந்து ஒரு சட்டமன்றத்துல வந்து ஒரு தொகுதியில வந்து 2 டிஃப்ரெண்ட் பூத்ஸ்ல வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்திருந்தாரு. இன்னொரு புகார் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, ஒரே நபர் ஒரு மாநிலத்தில் உள்ள 2 சட்டமன்ற தொகுதியில வந்து ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனடியா தேர்தல் ஆணையம் கொதிச்சு புகுந்து எந்திரிச்சு இந்த ரெண்டுமே தவறு அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு அவங்க நிரூபிச்சாங்க. அது அந்த ஆதாரத்தை நம்ம ஏத்துக்குவோம், ஏன்னா அவங்க ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காங்க ராகுல் காந்தி சொன்னது தவறு. ஆமா, ராகுல் காந்தி வந்து ஒரு 30 கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. எல்லாமே வந்து அவர் வந்து ஸ்டடி பண்ண சொல்லியிருந்தார் தன்னுடைய ஆட்களை. ஸ்டடி பண்ணதுல 1-2 பேர் தவறு பண்ணியிருக்காங்க, அதுல 2 வந்து தவறுதலான இது இருந்திருக்கு. ஆனா மீதி 28க்கு என்ன பண்ணீங்க, இதுதான் கேள்வி. அவர் வந்து சொன்னாரு, மதுக்கடை ஒண்ணுன்னு நினைக்கிறேன், மதுக்கடையோ பாரோ, அதுல 40-47 ஓட்டு பதிவாயிருக்கு, ஒரே அட்ரஸ்ல இருந்து 150-200 பேருடைய ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இப்படிலாம் வரிசையா வந்து அவர் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே போனாரு. இதெல்லாம் பத்தி அவங்க வந்து எந்த விதமான பதிலும் சொல்லலை. ஒண்ணு. அடுத்து வந்து இந்த SIR பற்றி ராகுல் காந்தி மட்டுமில்லை, இவங்க பொது நல மனப்பான்மை கொண்ட இந்த யோகேந்திர யாதவ் மாதிரியான ஆட்கள் வந்து நிறைய வந்து தங்களுடைய இன்ஃபர்மேஷனை கொடுத்தாங்க, இது சரியானபடி நடக்கல அப்படிங்கிறதுக்கு. பீகார்ல SIR நடந்தபோது நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஆதாரம் வந்து ஒரு அடையாளமா வந்து identity of proof, proof of identity அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கே அவங்க வந்து கடைசி நேரம் வரைக்கும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில வேற வழியே இல்லாம சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் அதை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் யோகேந்திர யாதவ் மறுபடியும் சொல்லியிருக்காரு, எப்படி 50-55 லட்சம் வாக்காளர்கள் வந்து தங்களுடைய வாக்குரிமையை இழந்திருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, முதல்ல வந்து இவங்க என்ன சொல்லி ஆரம்பிச்சாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்கள்லாம் இங்க வந்து வாக்குரிமை இல்லாதவர்கள் எல்லாம் வந்து வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதனால அதை எதிர்த்து நாங்க வந்து இந்த SIR வந்து நாங்க நடத்துறோம், தீவிரமாக கண்காணிச்சு அவங்களையெல்லாம் நீக்கிறோம்னு சொன்னாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, ஒருவர் வெளிநாட்டை சேர்ந்தவரா இல்லையா என்பதை கண்டுபிடிவதற்கான உரிமையோ கடமையோ தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. அதை செய்ய வேண்டிய கடமை வந்து மினிஸ்டர் ஹோம் அஃபேர்ஸுக்கு தான் உண்டு, உள்துறை அமைச்சகத்துக்கு தான் உண்டு. அவங்க வேலையை அவங்க பார்க்கணும். உங்க வேலையவே நீங்க பார்க்கறதுல எதுக்கு அடுத்தவங்க வேலையை தலையிடுறீங்க? அப்ப இது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உடனே அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, அதை பத்தி இப்போ ஒன்றும் பேச முடியல. அடுத்து இன்னொன்னு, இப்படி சொன்னீங்களே, நீங்க எத்தனை பேரு வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வாக்காளர்களா இருந்தாங்கன்னு கண்டுபிடிச்சீங்க? அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. ஆகக்கூடிய இவங்க என்ன பண்ணாங்க, இதுல வந்து வெளி மாநிலத்துல போய் வேலை பார்த்தவங்க அத்தனை பேருக்கு வந்து சந்தர்ப்பம் இல்லாம அவங்கள வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருந்தாங்க. முதல்ல வந்து எந்த வாக்காளர் பட்டியல் வந்து மதர் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டாங்க, 2005 எலக்ட்ரல் ரோலை. ஏன் அதுக்கு பதில் கிடையாது. ஏன் அதை வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. சரி, அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, இந்த 55 லட்சம் பேரும் எனக்கு நீக்கினாங்க. இப்படி நீக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இவங்களும் அந்தந்த இடங்கள்ல இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல அப்படி நீக்கப்பட்டதாக சொல்றதுல ஹிந்து வந்து பத்திரிகை வந்து செய்தி வெளியிட்டாங்க. அதுல பெரும்பான்மையினர் வந்து பெண்கள் அப்படி நீக்கப்பட்டவர்கள். இப்ப வெளி மாநிலங்கள் வந்து போய் வேலை பார்க்கறது பெரும்பான்மையினர் வந்து ஆண்கள் போய் வேலை பார்ப்பாங்க, பெண்கள் வீட்டுல இருப்பாங்க, அவங்க சம்பாதிச்சு குடும்பத்துக்கு வந்து பணம் அனுப்புவாங்க. இது இந்த பீகார்ல இருந்தும் யூபியில இருந்தும் பெங்கால்ல இருந்தும் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பல தென் மாநிலங்களும் வந்து வேலை பார்க்குறோம். அதே மாதிரி நம்முடைய மாநிலத்திலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வேலை பார்க்குறவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. வேற வேற வேலை, எல்லாருமே கட்டட தொழிலாளர் இல்லாம இருக்கலாம், ஒயிட் காலர் ஜாப் இருக்கலாம், ஆனா போயிருக்காங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒரு அதிகாரி வந்து என்கிட்ட ரொம்ப கவலையோடு சொல்றாரு, என்னங்க நான் வந்து எப்பயுமே எங்க ஊர்ல போய் தான் ஓட்டு போடுவேன். அவர் ஊட்டி மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்ப நான் இப்ப வந்து அவங்க கொடுக்குற எஸ்ஆர் ஃபார்ம் இப்ப என்னால ஃபில்அப் பண்ண முடியுமா? இதுக்காக நான் போக முடியுமா? செலவழிச்சு போக முடியுமா? அப்ப என் பேரை நீக்கிட்டாங்கன்னா நான் டெல்லியில வந்து என்னைக்குமே ரிஜிஸ்டர் பண்ணதில்லை. அப்ப இப்படிப்பட்ட ஆளுங்களுடைய கதி என்ன? அவங்க வந்து வாக்காளர் இல்லையா? இத்தனை குளறுபடிய பண்ற இவங்க அடுத்து பல கோளாறுபடிகளை கண்டும் காணாமல் இருந்தார்களா? ஹரியானால வந்து இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி அதுதான். இப்ப ராகுல் காந்தி வந்து ஒரு கேள்வி எழுதலாம், இத்தனை நாள் கழிச்சு எதுக்காக வேண்டி இந்த பிரச்சனையை கிளப்புறாரு? ஏன்னா இந்த பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு அத்தனை நாளாச்சு. எலக்ட்ரானிக்கலி இந்த தகவல்கள் எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட இருக்கு, ஆனா அந்த தகவலை அப்படி கொடுக்கல. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் காப்பில இருந்து தயார் பண்ணி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இன்னைக்கு வந்து பேச வேண்டியிருக்கு. இத்தனை நாட்கள் ஆயிருக்கு. சரி, இத்தனை கண்டுபிடிக்கிறதுல என்ன லாபம்னு கேக்குறீங்களா? மக்களுக்கு உண்மை தெரியும், அது மட்டும்தான் லாபம். மக்கள் அதனால என்ன செய்வாங்க எனக்கு தெரியல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒவ்வொரு தடவை என்ன சொன்னாங்க, கர்நாடகால வந்து ஒரு பெண்மணியை கொண்டு வந்து நிப்பாட்டி, மீட்டிங்ல நிப்பாட்டி அந்த பெண்மணி வந்து சொன்னாங்க, என்னுடைய மொபைல் நம்பரை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒருத்தங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்காங்க, சாமி நான் அது எதுவுமே செய்யல அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க, நாங்க ஆன்லைன்ல டெலிஷனுக்கு இதுக்கெல்லாம் நாங்க வந்து அக்செப்ட் பண்றதே கிடையாது நாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல அப்படி ஆன்லைன்ல நடந்த ஃப்ராடை முதல்ல கண்டுபிடிச்சது நாங்க தானே போலீஸ் சொன்னா போய் கேஸ் போடுங்கன்னு, என்ன எங்க மேல பழி சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கர்நாடகா காவல்துறை வந்து என்ன சொன்னாங்க, ஆமா எங்கிட்ட சொன்னீங்க, நாங்க வழக்கு வந்து துவங்கினோம், பூர்வாங்க விசாரணை நடத்தினோம், அடுத்து உங்ககிட்ட என்ன கேட்டோம், ஆன்லைன்ல இப்படி டெலிஷன் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணவங்களுடைய ஐபி டீடைல்ஸ் கொடுங்க, அப்ப அவங்களை யாருன்னு ட்ரேஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வரைக்கும் நாங்க திரும்ப திரும்ப கேட்டும் நீங்க விவரத்தை கொடுக்காம இருக்கீங்களே அப்படின்னு கேட்டா அதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து பதிலே இல்லை. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நடக்கின்ற முறைகேடுகளை பற்றி அதனுடைய முறைகேட்டின் ஆதாரத்தை கண்டுபிடிப்பதிலோ முறைகேடுகளை களைவதிலோ இந்த தேர்தல் ஆணையத்திற்கு எந்த விதமான ஆர்வமும் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையா வந்து தெரியுது. அப்போ ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சதெல்லாம் வந்து இவங்ககிட்ட சொன்னா இவங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறாங்களா? உடனடியா வந்து இவர் குதிக்கிறார். பிஜேபியை சேர்ந்தவங்க, இது எதுக்கு பிஜேபி சேர்ந்தவங்க முதல்ல ஒப்பீனியன் கொடுக்குறாங்க? ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு வந்து தேர்தல் ஆணையத்து மேல, அவங்க பதில் சொல்லட்டுமே. அவங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி இவர் ஏன் குதிச்சுட்டு வர்றாரு? ராகுல் காந்தி சொல்றாரு, ஒரு பிரேசில் மாடல் பெண்மணி இங்க வந்து பல இடங்கள்ல வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு எத்தனையோ குற்றச்சாட்டு சொல்றாரு. பிரேசில் மாடல் பெண்மணி பத்தியும் சொல்றாரு. உடனே இவர் சொல்றாரு, நீங்க தானே அடிக்கடி பிரேசில் போவீங்க, கொலம்பியா போவீங்க, உங்களுக்கு தானே மாடலை பத்தி தெரியுங்கிற மாதிரி ஒரு இலக்காரம். இது என்ன பதில்? இது ஒரு ஜனநாயகத்துல ஒரு பெரிய தலைவர் லெவல்ல உள்ள ஒரு கட்சியுடைய ஆளுங்கட்சியுடைய பெரிய தலைவர் லெவல்ல உள்ள ஒருத்தர் பேசுற பேச்சா இது? ஆனா இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு அர்த்தமற்ற பேச்சுக்கள், திசை திருப்புகின்ற பேச்சுக்கள் சர்வசாதாரணமாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம முன்னாடி உள்ள பிரச்சனை என்னன்னா, தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட முறைகேடுகளில் ஈடுபடுகிறதுன்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து உச்ச நீதிமன்றத்தில் சொன்னார்னா, உச்ச நீதிமன்றம் நீங்க அதை தேர்தல் ஆணையத்திட்டே போய் நீங்க விசாரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஐயா என் வீட்டுல இன்னார் வந்து திருடிட்டு போயிட்டாரா அவர்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? அது மாதிரி இருக்கிறது. நமக்கு இருக்கின்ற கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் எலெக்ஷனை பொறுத்த மட்டும் யாரு? தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்திற்கு பின்னால் நீதிமன்றம். இப்ப தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய நியூட்ராலிட்டி, நடுநிலைமைங்கிறத இழந்து விட்டதுங்கிறது ரொம்ப நாளா தெரியும். இன்னைக்கு உள்ள இந்த தேர்தல் ஆணையத்துக்கு மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ரொம்ப கேவலமா இருக்கு இவங்களுடைய நடத்தை. எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையர்களா இருந்திருக்காங்கன்னு பார்த்திருக்கோம். அப்படி பார்த்துட்டு இன்னைக்கு இவங்களை பார்க்கும்போது மனசு ரொம்ப வருத்தப்படுது. ஏன்னா இன்னைக்கு இவங்க உட்கார்ந்துருக்கிற அந்த சேர் வந்து அவ்வளவு புனிதமான ஒரு நாற்காலி. இந்த நாட்டுடைய குடியரசு தன்மையை பாதுகாக்க வேண்டிய ஒரு நாற்காலி. அந்த நாற்காலி உட்கார்ந்துகிட்டு குடியரசு தன்மைக்கு அடிவேறாக ஆணிவேராக இருக்கின்ற தேர்தலையே முறையற்ற விதமாக நடந்து கொண்டிருந்தால் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்பது போல் அலட்சிய மனோபாவத்துடன் இருக்கின்ற சிலர் அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. ஆனா இன்னைக்கு அதுதான் நடக்குது. அப்போ இவங்க எப்படி பண்றாங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு போனா அங்கேயும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் உருப்படியான நடவடிக்கை இல்லை. அப்போ ராகுல் காந்தி வந்து மனசு நொந்து போய் சொல்றாரு, ஜெட் ஜெனரேஷன் தான் எனக்கு நம்பிக்கை, அவங்க தான் அஹிம்சா வழியில போரிட்டு இதை வந்து தீர்க்கணும். ஆமா, அந்த ஜெனரேஷன் வந்து போரிட்டால் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். ஆனால் எப்படி போரிட வேண்டும், ஜனநாயக முறைப்படி போரிட வேண்டும் என்பதை அறிந்து அவர்கள் போரிட வேண்டும். நேபாளில் அது மாதிரி போரிட ஆரம்பிச்சாங்க, கொந்தளிச்சாங்க, போரிட ஆரம்பிச்சாங்க. போராட்டம் வேற மாதிரி போயிடுச்சு, திசை திரும்பிடுச்சு. அப்படி போயிடக்கூடாது. அப்படி இல்லாம சட்டப்பூர்வமாக போராட்டம் நடத்தினால் அதை இந்த அரசு கண்டுகொள்ளுமா? கண்டுகொள்ளாது. சட்டத்தை மீறினார்கள் என்று வழக்கு போடும். அதையெல்லாம் சகித்துக் கொண்டு போராடுவதற்கு முதலில் தெளிவு வேண்டும்.
நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் அப்படின்னு பாரதியார் சொன்னதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது வந்து நல்லா தெளிவா தெரியணும். இந்த நாட்டில் இப்படி தேர்தல் முறைகேடுகள் நடந்தால் நாம் தான் நாட்டின் எதிர்காலம், நாம் பாதிக்கப்படுவோம். நாட்டின் எதிர்காலம் பாதிக்கப்படும் என்றால் நாம் தான் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு இளைய தலைமுறைக்கு அந்த தெளிவு இருந்தாலுடைய, அதற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலுடைய அந்த போராட்டம் சட்டத்தின் உட்பட்டுத்தான் நடக்க வேண்டும், அகிம்சை வழியாகத்தான் நடக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாடு இருந்தாலுடைய இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதையும் கடந்து போயிருவாங்க பிஜேபி, இதையும் கடந்து போயிரும் தேர்தல் ஆணையம், இதையும் கண்டுகொள்ளாம போயிரும் உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற அச்சம் நமக்கு இருந்ததுன்னா இதை விட பெரிய அச்சம் என்ன இருக்க முடியும்? அத்தனை நாளைக்கு முன்னாடி பாரதியார் வந்து சுதந்திரத்தை பத்தி சொன்னார். அது வந்து நம்முடைய ஜனநாயகத்தை பத்தியும் உண்மைதான். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, பெயரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளவோன்னு கேட்டார். நாங்களெல்லாம் வாழ்ந்து முடிந்தவர்கள், ஆனால் வாழ வேண்டியவர்கள். இந்த நாடு வாழ வேண்டும் என்ற துடிப்பில் இருக்க வேண்டும். அவர்கள் இதை கவனிக்க வேண்டும். அதை கவனித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.